மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. இந்த மாதம் பார்த்தேனால் வைகாசி மாதம் விஸ்வாவசு வருஷத்தில் உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கிறது விசேஷம். ராசிக்கு சமசப்தமத்தில் குரு பார்க்கறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சப்பட்டிருக்கார். தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களுடைய பண வரவை கெடுக்கும். ஏன்னா லாபங்களை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாபங்கள் வந்து குடும்பத்தில் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ரெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். அதனால் வந்து பேச்சில் கவனமாக இருக்கிறது, தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது. 11ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் பணம் என்ன வந்தாலும் அது கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் இளைய சகோதரர்களோட சிறு சிறு மன கசப்புகள் ஏற்படும். ஏன்னா மூணாம் இடத்துல கேது பகவான் தனித்து இருக்கிறதுனாலே. அதனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகத்தினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். உங்களுடைய ராசிநாதனான புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்கார். ஒரே நாளில் 12ஆம் வீட்டுக்கு வந்துடுறார். ராசிநாதன் 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால மனசுக்குள்ள கிளேசங்கள் இருக்கும், கொஞ்சம் பயம் இருக்கும். இருந்தாலும் எக்ஸாமினேஷன் அதெல்லாம் வந்து நிச்சயமாக பசங்க பாஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா ராசியிலேயே குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சூரியன் போகிறதுனால இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும், சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எழுத்து, கவிதை இதெல்லாம் எழுதுகிறவாளுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது இதில் வெள்ளித்திரை, சின்னத்திரை இந்த மாதிரியான திரை இதில் இருக்கிறவங்க, அது தவிர தமிழ் அதாவது எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பின்னடைவு கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு சனியும் ராகுவும் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் தந்தையினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்க வாழ்க்கை ஒரு சின்ன தடங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 12ஆம் இடத்துக்கு அடுத்த நாளே வராருன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தாருன்னா உங்களுடைய ராசியிலேயே வர்றார் புதன். ராசிநாதன் ராசியிலேயே வர்றது ரொம்ப விசேஷம். குருவோட சம்பந்தத்தில் வர்றார், அது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து 2/6/2025, அதாவது ஒரு 15 நாள் 20 நாள்லேயே மாறிவிடுறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ராசிநாதன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் மாதம், அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.